Hi friends, நான் உங்கள் Varadharaja and welcome to our channel. இன்றைக்கி நம்ம episode 425 subscribers real life ghost experience தான் வந்து பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரு வீட்டில் அமானுஷமான நிகழ்வுகள் நடந்தது அப்படின்னா அந்த அமானுஷத்துக்கிட்ட இருந்து நீங்கள் எப்படி தப்பிக்கலாம்? அந்த வீட்டை விட்டு வெளியே ஓடி வந்து தப்பிச்சுக்கலாம். சரி, இதுவே ஒரு ஹோட்டலில் நடக்குது அப்படின்னா அந்த ஹோட்டல்லேருந்து வெளியே ஓடி வந்து தப்பிச்சுக்கலாம். சரி, இதுவே ஒரு காட்டுக்குள்ளே நடக்குதுன்னு வச்சுப்போமே, அந்த காட்டிலிருந்து வெளியே ஓடி வந்தும் தப்பிச்சுக்கலாம். ஆனால் நீங்கள் ஒரு அமானுஷத்தை நடுக்கடலில் ஃபேஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த அமானுஷத்துக்கிட்ட இருந்து உங்களால் தப்பிக்க முடியுமா? அப்போது உங்களுடைய மனநிலைமை எப்படி இருக்குன்றத கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். என்னடா நடுக்கடலில் அமானுஷமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிற நிகழ்வில் அப்படிப்பட்ட ரொம்பவும் சுவாரஸ்யமான சம்பவம் தாங்க காத்துக்கிட்டு இருக்கு. வெல், இந்த சம்பவத்தை நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுடைய புதிய பார்வையாளராக இருந்தாலும் சரி, இல்லைனா நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எவ்ரி ஆல்டர்னேட்டிவ் டே போடுற வீடியோ உங்களால் உடனே உடனே பார்க்க முடியும். இப்போ வாங்க ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு அமானுஷமான நிகழ்வு நம்மளுக்கு சென்னையிலிருந்து நோயல் அப்படின்ற ஒரு சப்ஸ்கிரைபர் மெயில் பண்ணி விட்டுருக்காரு. இந்த ஒரு அமானுஷமான நிகழ்வு அவருக்கு 2010 காலகட்டங்களில் நடந்ததாகவும் வந்து சொல்லியிருக்காரு. சரி, கதையோடைய ஸ்டார்டிலிருந்தே வர ஆரம்பிப்போமே. நோயல் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையை சேர்ந்த ஒரு நபர் தான். சின்ன வயசுலேருந்து அவர் சென்னையில் தான் படிக்கிறாரு. சென்னையில் தான் அவருடைய கல்லூரி படிப்பையும் முடிக்கிறாரு. அவருக்கு சின்ன வயசுலேருந்தே ஒரு மிகப்பெரிய ஆம்பிஷன் இருக்குங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, நேவியில் போயிட்டு சேரணும் அப்படின்றது தான் அவருடைய மிகப்பெரிய ஆம்பிஷன். அதுக்காகவே அவர் வந்து பார்த்தீங்கன்னா அகாடமிலலாம், அதாவது அவருடைய மார்க்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டாப் லெவலில் வந்து மார்க்ஸ் வாங்கியிருந்தார். அதுக்குண்டான நேவிக்குண்டான ட்ரைனிங்கு சில கோர்சஸ் எல்லாம் இருக்கா. ஸோ அந்த கோர்சஸ்லாம் ஜாயின் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் செலெக்ஷன்ஸுக்கெல்லாம் போவாங்க இல்லையா, பொதுவாக ஒரு இராணுவத்துக்கு போகணும் அப்படின்னாவே நிறையா செலெக்ஷன்ஸ் இருக்கும். அந்த மாதிரி நேவிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ரிகரஸ் செலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த செலெக்ஷன்ஸுக்கு வந்து போயிருக்காரு. ஆனால் இவருடைய பேட் லக் என்னன்னு கேட்டிங்கன்னா, நேவியோடைய செலெக்ஷனுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இவருக்கு என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஆக்சிடென்ட் ஆகுதுங்க. அந்த ஆக்சிடென்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய கால் எலும்பு வந்து உடஞ்சிருது. உடஞ்ச ஒரு காரணத்தினால இவர்னால நேவியில் போயிட்டு அந்த ஒரு ரிகரஸான ட்ரைனிங்கும் எடுத்துக்க முடியாது, ப்ளஸ் நேவியில் ஜாயின் பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லிடுறாங்க. ரொம்பவும் மனமுடைஞ்ச நோயல் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா ரொம்பவும் டிப்ரெஸ்ட் ஆகிடுறாரு. டிப்ரெஸ்ட் ஆகிட்டு அவருடைய வீட்டில் அவருடைய ரூமுக்குள்ளேயே வந்து இருக்க ஆரம்பிக்கிறாரு. இது யாருக்கு ரொம்பவும் வருத்தம் கொடுத்ததுன்னு கேட்டிங்கன்னா நோயலுடைய அப்பா அம்மாவுக்கு ரொம்ப வருத்தம் கொடுத்தது. ஒட்டுமொத்தமாக நோயலோட குடும்பத்தில் எத்தனை பேருன்னு கேட்டிங்கன்னா 4 பேர். அவர், அவங்க தங்கச்சி, அதுக்கப்புறம் அவங்க அப்பா அம்மா. அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா இவர் மேலே அளவு கடந்த ஒரு பாசம் வச்சிருக்காரு. ஸோ நோயல் கிட்ட வந்து பேசுறாரு, நீ வந்து சின்ன வயசுலேருந்து ஒரு விஷயத்துக்கு ஆசைப்பட்டு நீ அதுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப முயற்சி பண்ண, ஆனால் அந்த ஒரு விஷயம் உன்னால் பண்ண முடியல, அச்சீவ் பண்ண முடியல அப்படின்னா அது வந்து வாழ்க்கையோடைய ஒரு எண்ட் ஆகாது. இதுக்கு வேற ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் இருக்கா, அதாவது இதுக்கு பதிலாக வேற ஏதாவது பண்ணலாமா, உனக்கு பிடிச்ச இந்த கடல் பயணத்துக்கு ஈக்குவலாக ஏதாவது பண்ணலாமான்றதை யோசிக்கலாம், நீ இந்த ரூமை விட்டு வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நாட்கள் நகர நகர நாட்கள் மாதங்கள் ஆகுது. மாதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருடம் 2 வருடம் ஆயிடுதுங்க. 2 வருஷம் கழிச்சு தான் நோயல் வந்து அவருடைய மனநிலைமையை அவரே சரிப்படுத்திக்கிட்டு அந்த ரூம்ல இருந்து வெளியே வராரு. வெளியே வந்து அவங்க அப்பா கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. சரி, நான் நேவியில் போகணும்னு ஆசைப்பட்டேன், கடல் படையில் சேரணும் அப்படின்றது என்னுடைய மிகப்பெரிய கனவாக இருந்தது. அந்த கனவு கனவாகவே ஆயிடுச்சு. ஆனால் கடல் அப்படின்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். கடல் சம்மந்தப்பட்ட வேலைகள் ஏதாவது இருக்குதா அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தான் அப்போ தான் அவங்க அப்பாவுடைய ஃப்ரெண்டோட பையன் வந்து பார்த்தீங்கன்னா க்ரூஸ் ஷிப்பில் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஸோ இந்த க்ரூஸ் ஷிப், அதாவது ஷிப்பில் பேசிக்காக வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா பெரிய பெரிய இந்த பேசஞ்சர் க்ரூஸ் ஷிப்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அந்த ஷிப்பில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வேலைகள்லாம் இருக்கும். அந்த நம்ம மால்லெல்லாம் எப்படியெல்லாம் ஷாப்ஸ் எல்லாம் இருக்கும் அந்த மாதிரி அந்த கப்பலில், அது மிகப்பெரிய கப்பலில் ஷாப்ஸ் எல்லாம் இருக்கும். அதுக்குள்ளே வந்து ஒர்க் இருக்குது, அதுக்குள்ளே மேனேஜர் கேட்டகரியில் ஒர்க் இருக்குது. இந்த மாதிரி நிறையா பீப்புள் வந்து அந்த க்ரூஸ் ஷிப்பில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதில் தான் அவருடைய ஃப்ரெண்டோட பையன் வந்து ஒர்க் பண்ணுறாரு. ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உன்னுடைய பையனுடைய அகாடமிக்ஸ், அதாவது நல்ல மார்க் எடுத்திருக்கான், காலேஜும் முடிச்சிட்டான், ஸோ ஆப்வியஸாக இவன் அந்த இடத்துல மேனேஜர் கேட்டகரியில் அப்ளை பண்ணலாம், அப்ளை பண்ணால் இவனுக்கு வேலை கிடைச்சிரும், இன்டர்வியூக்கு போயிட்டு அப்ளை பண்ண சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவர் அப்ளையும் பண்ணுறாரு, இன்டர்வியூவும் போய் அட்டன் பண்ணுறாரு. அட்டன் பண்ணதுக்கப்புறம் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய க்ரூஸ் ஷிப் கம்பெனியில் வேலையும் கிடைச்சிருதுங்க. அந்த வேலையுடைய டைம் லைன் எப்படின்னு கேட்டிங்கன்னா 6 மாதம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் கப்பலில் இருப்பார், 6 மாதம் வந்து வீட்டில் இருப்பார். ஸோ ஒரு வருஷத்தில் ஒட்டுமொத்தமாகவே 6 மாதம் தான் வேலை செய்வார். ஆனால் ஒரு சில வருடங்கள் இருக்குது இந்த மாதிரி சம்டைம்ஸ் 9 மாதம் வந்து இவர் கப்பல்லே இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கலாம், வெறும் 3 மாதம் மட்டும்தான் லீவ் இருக்கலாம். ஸோ இது வந்து 6 மாதம் அப்படின்றது வந்து கான்ட்ராக்டில் இருக்கும். பட் ஒரு ஒருத்தர் பர்சனலுடைய விருப்பத்துக்கு ஏற்றபடி, அதாவது 6 வருஷம் அவங்க வந்து வீட்லேயும் இருக்கலாம், இல்லைன்னா 3 மாதம் கூட வீட்டில் இருக்கலாம். நோயலுக்கு வந்து கடல்னா ரொம்ப பிடிக்குமே, இவர் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா 9 மாதம் கடல்லையும் 3 மாதம் மட்டுமே தான் வீட்டில் இருப்பாராம். ஸோ இந்த மாதிரி இவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷம் வந்து ஓட்டிடுறாருங்க. 2-3 வருஷம் ஓட்டிட்டதுக்கு அப்புறம் ஒரு நாள் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப டயர்ட் ஆகிடுறாரு. ஏன்னா எவ்வளோ நாள் தான் கடல்லே இருப்பாங்க. அந்த சீ சிக்னஸ் அப்படின்றது இருக்குல்ல, அதாவது கடலில் போயிட்டா இவங்கனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதமாக எதுவுமே வந்து தெரியாது, ஒரே முகங்களை வந்து பார்க்கணும் டெய்லியும். கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் கப்பல்லே ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா வெறும் தண்ணி தான் இருக்கும். ஸோ உப்பு காத்திருக்கிற தண்ணி அதை சுவாசிச்சா அதில் ஒரு சில ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வரும் இல்லையா. ஸோ ஹெல்த் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு ஒரு சில காம்ப்ளிகேஷன்ஸ், அதாவது ஹெல்த்தில் பிரச்சனை வர ஆரம்பிக்குது. ஸோ அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா முதல் தடவையாக வாழ்க்கையில் முதல் தடவையாக 6 மாதம் வந்து லீவை போடுறாரு. 6 மாதம் லீவை போட்டுட்டு வீட்டுக்கும் வராருங்க. ஸோ டாக்டர் கிட்ட போயிட்டு இவருடைய ஹெல்த் செக்அப்லாம் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ரிகவர் ஆகிட்டு வர்றாரு. 2 மாதம் லீவும் முடிஞ்சிருது. 2 மாதம் ரொம்பவும் சந்தோஷமாக இருக்கிறாரு.
வீட்டில் நோயலுக்கு பெண் பார்க்கலாம், கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்ற அளவுக்கு வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த அளவுக்கு வீட்டில் சந்தோஷமான ஒரு சூழ்நிலை இருக்கும்போது திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா 2013-14 காலகட்டங்களில் நோயலுக்கு வந்து ஒரு ஃபோன் கால் வருது. அந்த ஃபோன் கால் எங்கேருந்துன்னு வந்து கேட்டிங்கன்னா இவங்களுடைய ஷிப்பிங் கம்பெனியிலிருந்து தான் வந்தது. அதாவது இந்த க்ரூஸ் ஷிப் வச்சிருக்காங்க இல்லையா, இந்தியாவில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய க்ரூஸ் ஷிப் கம்பெனி. ஸோ அங்கிருந்து தான் கால் வருது. இந்த மாதிரி அர்ஜென்ட்டாக ஆம்ஸ்டர்டாம், அதாவது நியூசிலாந்து ஆம்ஸ்டர்டாம் இருக்கு இல்லையா, அங்கிருந்து ஒரு மிகப்பெரிய கம்பெனியோடைய மிகப்பெரிய கப்பல் அங்கிருந்து கிளம்புது. இது வந்து ஒரு ரெக்கார்டு பிரேக்கிங் கப்பல். இது இவ்வளோ அளவுக்கு பெரிய கப்பல் இது வரைக்கும் நம்ம கம்பெனியில் கிடையாது. இன்ஃபேக்ட் அந்த கப்பலில் வர்றவங்க எல்லாமே ரொம்ப ரொம்ப ஹை ப்ரொஃபைல் பேசஞ்சர்ஸ், அதாவது ரொம்பவும் பணக்கார பேசஞ்சர்ஸ். அந்த பேசஞ்சர்ஸை வந்து பார்த்துக்கிறதுக்கு அந்த இடத்துல, அதாவது அந்த கப்பலில் வந்து ரொம்பவும் எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆட்களை தான் நாங்கள் வந்து வேலைக்கு வைக்கிறோம். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆட்கள்னு பார்த்தாலே இந்த கம்பெனிலேயே பெஸ்ட் ஆஃப் சர்வீஸ் கொடுக்கக்கூடிய ஆள் நீ மட்டுமே தான். உன்னுடைய லீவை இந்த தடவை 3 மாசமாக கட் பண்ணிட்டு உன்னால் உடனே வந்து ஜாயின் பண்ணிக்க முடியுமா அப்படின்ற ஒரு ரிக்வஸ்ட்டாக வந்து கேட்குறாங்க. இவருக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தார். ஏன்னா இது வரைக்கும் இவர் வந்து கப்பல் பயணத்தில் வந்து இருந்தார். ஆனால் இது வரைக்குமே டாப் கிளாஸ் ஹையஸ்ட் கிளைண்ட்ஸ், அதாவது இருக்கிறதுலே பயங்கர பணக்கார கிளைண்ட்டு, அந்த கிளைண்ட்டில் கூட டிராவல் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இவருக்கு வந்து கிடைக்கல. இந்த தடவை இவருக்கு கிடைச்சிருக்கு. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி மிஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வீட்டார்கிட்ட பேசுறாரு. பேசிட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் கண்டிப்பாக வந்து ஜாயின் பண்ணுறேன் சார், இந்த ஒரு கப்பல் பயணத்தில் நானுமே இருப்பேன், நான் இதில் வேலை பண்ணுறேன் அப்படின்னு வந்து ஒத்துக்கிறாரு. வேலை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டா மட்டும் போதாதுங்க, அடுத்த 2 நாளுக்குள்ளே நீங்கள் கிளம்பி மும்பைக்கு வரணும். மும்பையிலேருந்து உங்களோட ஒரு ஃப்ளைட்டு ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆம்ஸ்டர்டாமுக்கு அனுப்பிடுவோம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அங்கேருந்து கப்பல் பயணத்தில் ஈடுபடலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. உடனடியாக இவர் என்ன பண்ணுறாருன்னா, அப்பா அம்மா கிட்ட பேசி சமாதானப்படுத்திட்டு உடனடியாக இவர் வந்து மும்பைக்கு போறாரு. மும்பையிலேருந்து ஃப்ளைட் வழியாக ஆம்ஸ்டர்டாமுக்கு போறாரு. அங்கே போயிட்டு அந்த கப்பலை பார்க்குறாருங்க. பார்த்த உடனே அப்படியே மெய் மறந்து பார்க்குறாரு. அவருடைய வாழ்நாளில் எவ்வளவோ கப்பல்களை பார்த்துருக்காரு, ஆனால் அந்த அளவுக்கு அழகான கப்பலை இவர் பார்த்ததே கிடையாது. வெளியிலிருந்து பார்க்கும்போதே கப்பல் இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கே, கப்பலுக்குள்ள எவ்வளோ அளவுக்கு பிரம்மாண்டம் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு ஆவல் இவருடைய மனசுக்குள்ள உண்டாக ஆரம்பிக்குதுங்க. இவர் அப்படியே கப்பலுக்குள்ள என்டர் ஆகுறாரு. என்டர் ஆகி அப்படியே சுத்தி முத்தி பார்த்த உடனே ஷெல் ஷாக்ட் அப்படின்வாங்க. அதாவது ஒரு விஷயத்தை பார்த்து சில மாதிரி அப்படியே ஷாக் ஆகி நிற்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இவர் வந்து நிற்கிறாரு. ஏன்னா அந்த கப்பலுக்குள்ள இல்லாத விஷயங்களே கிடையாது அப்படின்றாங்க. கிட்டத்தட்ட 18 அடுக்கு மாடி கொண்ட கப்பல் அப்படின்னு சொல்லலாம். அந்த கப்பலுக்குள்ள நிறைய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸஸ் இருக்கு, நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கு. அது மட்டுமே இல்லாமல் விளையாட்டு சம்பந்தப்பட்ட நிறைய விளையாட்டு மைதானங்கள் இருக்கு. அது மட்டுமே இல்லாமல் நைட் கிளப்ஸ், பார்ட்டி பண்றதுக்கு இடம், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். இதுவே ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸாக இவருக்கு இருந்தாலும் இதுக்கப்புறம் தான் ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸாக காத்துக்கிட்டு இருந்தது. அந்த கப்பலுக்குள்ள என்டர் ஆன உடனே தான் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெட்டர் கொடுக்கப்படுதுங்க. அந்த லெட்டரை பிரித்து பார்க்குறாரு. அப்போதான் இவருக்கு ஒரு மிகப்பெரிய ஷாக்கே காத்துக்கிட்டு இருந்தது. இவருக்கு சீனியர் மேனேஜர் அப்படின்ற ஒரு போஸ்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த சீனியர் மேனேஜர் போஸ்ட் கொடுத்தனால இவருடைய சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி எவ்வளோ சம்பளம் வாங்கிக்கிட்டு இருந்தாலோ அதை விட 3 மடங்கு சம்பளம் இவருக்கு வந்து கிடைச்சதுங்க. யோசிச்சு பாருங்க, கண்ணா லட்டு தின்ன ஆசையா, இங்கே வந்து கிட்டத்தட்ட 10-15 லட்டு தின்னு இருப்பார் போல இருக்குது. அவ்வளோ அளவுக்கு இவருக்கு சந்தோஷம். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து சரி சார் உங்களுடைய ரூமுக்கு வந்து நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு கீழே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ நார்மலாக இவர் வந்து எல்லா கப்பல்லையும் தங்கியிருக்காரு, நார்மலான ஒரு ரூம் தான் கொடுக்கப்படுமா. ஆனால் இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஸ்வீட் ரூம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸ்வீட் ரூம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் ஒரு 2400 ஸ்கொயர் ஃபீட்டு அளவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனி ரூம் இருக்கும். அதாவது மிகப்பெரிய பிரம்மாண்டமாக லக்ஸூரியாக ஒரு ரூம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு ரூம் கப்பல்லையும் வைக்கப்பட்டிருந்தது. அந்த ஒரு ரூம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் சீனியர் மேனேஜர் அப்படின்றதுனால இவருக்கு கொடுக்குறாங்க. இந்த ஒரு ரூமை சுற்றி பார்க்குறாரு. எப்பா ரூமை சுற்றி பார்க்குறதுக்கே 2 நாள் ஆகும் போல இருக்குதுப்பா. இந்த ரூமுக்குள்ளே இல்லாத விஷயங்களே இல்லை போல இருக்குது. பெட்டுன்றாங்க. பெட்டு வந்து நார்மலாக ஒரு ஆள் படுக்கிறதுக்கு இவ்வளோ இடம் இருந்தால் போதும். ஆனால் அந்த பெட்டே கிட்டத்தட்ட ஒரு 10 அடிக்கு இருக்குதுங்க. அவ்வளோ பெரிய பெட்டா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சி வியூ. இந்த இவருடைய ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஜன்னல் மாதிரி ஒன்று இருக்குது. ஸோ அங்கேருந்து பார்த்தா வெளியே கடல் வந்து அப்படியே இவர் ரசிக்கலாம். அப்படியே வந்து இவருடைய ரூம்ல இருந்து வெளியே போகலாம். அந்த இடத்துல ஒரு சின்ன பால்கனி மாதிரி இருக்குது. அந்த இடத்துல உட்காந்து டீ குடிக்கலாம், காஃபி குடிக்கலாம், இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போலாங்க. இவருடைய ரூமுக்குள்ளே இருக்கிற வசதிகள் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணற்ற வசதிகள். உள்ளே ஒரு வாஷிங் மிஷின் இருக்குது. இவர் எதுக்காகவும் ரூம் விட்டு வெளியே வரவே வேணாம். அவ்வளோ அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு ரூம் வந்து இவருக்கு கொடுக்கப்படுது. வாழ்க்கையில் நம்ம சாதிச்சுண்டா அப்படின்ற ஒரு சந்தோஷத்தில் இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் அப்படியே படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாருங்க. அதுக்கப்புறம் இவருக்கு ஷிஃப்ட் டைமிங்ஸ் எல்லாம் சொல்லப்படும் இல்லையா. ஸோ அந்த கப்பல்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா டே ஷிஃப்ட் இருக்கும், நைட் ஷிஃப்ட் இருக்கும். இது வரைக்கும் இவருடைய வாழ்க்கையில் டே ஷிஃப்ட் மட்டும் தான் பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. ஆனால் இப்போ இவருக்கு கொடுக்கப்படுற ஷிஃப்ட் எதுன்னு கேட்டிங்கன்னா ஈவினிங் டு நைட் ஷிஃப்ட், அதாவது யூகே ஷிஃப்ட் டைமிங் அப்படின்வாங்க. ஒரு ஈவினிங் 4 மணிலிருந்து நைட்டு ஒரு 12 மணி வரைக்கும் அப்படின்ற ஒரு ஷிஃப்ட் வந்து கொடுக்குறாங்க. இந்த ஷிஃப்ட்டில் ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் இருந்தாலும் மிகப்பெரிய நெகட்டிவ் என்ன தெரியுமா? நைட்டு 12 மணி வரைக்கும் தான் அந்த ஷிப்பில் ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாமே ஃபங்க்ஷனாக இருக்குமா. ஸோ நைட்டு 12 மணிக்கு ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாமே க்ளோஸ் பண்ணப்படும். நைட்டு 12 மணிலேருந்து அதிகாலை 6 மணி வரைக்கும் ரெஸ்டாரண்ட்ஸ் எதுவுமே இருக்காது. ஸோ பை சான்ஸ் இவருக்கு பசிச்சா கூட இவர் வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் சாப்பிட முடியாது அப்படின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இந்த ஒரு ஷிப்பில் இருக்குங்க. சரி பரவாயில்ல, நைட்டு 12 மணிக்கு மேலே யார் சாப்பிட போகிறா, நம்மளுக்கு தான் பசிக்காதே, நம்ம தான் சீக்கிரமே சாப்பிட்ருவோமே அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து அன்னைக்கு போன நாள் ஃபுல்லாக தூங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த கப்பலை போய் சுற்றி பார்த்துருக்காரு. அடுத்த நாள் சாயந்தரம் தான் இவருடைய ஷிஃப்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இவருடைய ரூமை வந்து ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ணுறாருங்க. ஆல்ரெடி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ரூமு, லக்ஸுரியாக இருக்குது. ஆனால் இவருக்கு இவருடைய ரூம் எப்படி இருக்கணும்னு ஆசைப்படுவாருன்னு கேட்டிங்கன்னா எல்லாமே ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ணி வச்சுப்பாங்களே. அதாவது ஒரு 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 அலமாரியில் வந்து ட்ரெஸ் வைக்கிறதுனாலும் ப்ராப்பராக அடுக்கி வச்சுப்பாங்க. எல்லா பொருள்கள் வச்ச பொருள்கள் வச்ச இடத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் வந்து இருப்பாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி ஒரு பர்சன் தான் இவர். ஸோ எல்லாத்தையும் ப்ராப்பராக அடுக்கி வைக்கிறாரு. அடுக்கி வச்சுட்டு இவருடைய ஷிஃப்ட்டுக்கு வந்து கிளம்புறாரு. 4 மணிக்கு வந்து கிளம்புறாருங்க. கிளம்பி அன்னைக்கு நைட்டு முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து வேலையில் இருக்கிறாரு. இவருடைய வேலையை முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 12 மணி ஆயிடுது. இவருக்கு வந்து 9 மணிக்கு டின்னர் கொடுக்கப்படுது. கொடுத்தாலுமே 12:30 மணிக்கு வேலையை முடிச்சுட்டு இவர் இவருடைய ரூமுக்கு வராருங்க. ரூமுக்கு வந்து பார்த்தா ஒரு மிகப்பெரிய ஷாக்கே காத்துக்கிட்டு இருந்தது. என்னன்னு கேட்டிங்கன்னா இவர் அடுக்கி வச்ச பொருள்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தலைகீழாக வெளியே வெளியே விழுந்து கிடந்தது. என்னடா இது இப்படி வெளியே விழுந்து கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இவருடைய ட்ரெஸ் எல்லாமே வந்து வெளியே விழுந்து கிடக்குது. அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்காக ஒரு சில ஸ்நாக்ஸ் எல்லாம் வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த ஸ்நாக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டாய்லெட்டில் விழுந்து கிடக்குது. இவருடைய செருப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்குது. என்னடா இது, இந்த ரூமில் இருக்கிறது ஒரே ஒரு சாவி, அந்த ஒரு சாவி என்கிட்ட மட்டும்தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது யார் நம்மளுடைய ரூமுக்குள்ளே வந்தது, யார் இந்த மாதிரி பண்ணி வச்சது அப்படின்ற ஒரு கோபம் இவருடைய மனசுக்குள்ளே வருது. சரி, இதெல்லாம் பார்த்தா ரொம்ப கடுப்பாகுது, கொஞ்சம் லைட்டாக க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் படுத்து தூங்குவோம், டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நைட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறாரு. க்ளீன் பண்ணிட்டு இவர் வந்து படுத்து தூங்குறாருங்க. ஸோ படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கும்போது இவருக்கு என்ன ஃபீல் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அவ்வளோ பெரிய பெட்டு, கிட்டத்தட்ட ஒரு 10 அடி சைஸில் இருக்கிற ஒரு பெட்டு, அந்த பெட்டில் இவர் வந்து படுத்து தூங்கிக்கிட்டு இருக்காரு. நல்ல தூக்கம், ஆழ்ந்த தூக்கம். ரூமில் இவர் தனியாக தான் இருக்கிறாரு. ஆனால் இவருடைய மனசுக்குள்ளே என்ன தோணுதுன்னு கேட்டிங்கன்னா, தனியாக இல்லை, கூடவே யாரோ இருக்கிறாங்க அப்படின்னு வந்து இவருக்கு தோணிக்கிட்டே இருக்குங்க. என்னடா இது, கூட யாரோ இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு இவர் புரண்டு புரண்டு படுக்கிறாரு. நிம்மதியான தூக்கம் இல்லை அப்படின்னு சொல்லலாம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் தான் இருக்காரு. அப்படியே புரண்டு படுத்து அந்த ஒரு ஜன்னல் சொன்ன இல்லையா, ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு ஜன்னல் இருக்கு, அப்படியே கடல் தெரியும் அப்படின்னு சொன்ன இல்லையா, அந்த ஒரு ஜன்னலை பக்கம் பார்க்குறாரு. வெளியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு லைட் வந்து எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. ஏன்னா அந்த இடத்துல பால்கனியும் இருக்கு. ஸோ சின்னதாக அந்த லைட் வழியாக வெளியே பார்த்தா உண்மையிலேயே அந்த பால்கனியில் யாரோ நின்றுக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு பிம்பம் இவருக்கு வந்து தெரியுதுங்க. அதை பார்த்த உடனே இவர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பயத்தில் அப்படி எழுந்து உட்கார்றாரு. எழுந்து உட்கார்ந்து பட்டுன்னு கண்ணெல்லாம் தொடச்சிட்டு அப்படி பார்க்குறாரு. பார்த்தா அந்த இடத்துல யாருமே கிடையாது. என்னடா இது, அந்த இடத்துல யாரும் நின்றுக்கிட்டு இருக்க மாதிரியே ஒரு பிம்பம் தெரிஞ்சுது, இப்போ அந்த இடத்துல யாருமே இல்லையே, ஒருவேளை நம்ம தான் இந்த மாதிரி இமேஜினேஷன் பண்ணிக்கிறோமோ அப்படின்ற ஒரு மனக்குழப்பம் இவருக்கு அன்னைக்கு ஏற்படுதுங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் தூக்கம் வராமல் புரண்டு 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 படுக்கிறாரு. ஆனால் ஒரு வழியாக ரொம்ப டயர்டாக இருந்த ஒரு காரணத்தினால தூங்கிடுறாருங்க. அடுத்த நாள் காலையில் எழுந்துக்கிறாரு. எழுந்து உடனே போயிட்டு சாப்பிட்றாரு. சாப்பிட்டு முடிச்சுட்டு ஈவினிங் 4 மணிக்கு தானே ஷிஃப்ட் ஸ்டார்ட் ஆகும். திரும்பவும் இவருடைய ரூமை வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக வந்து அடுக்கிறாருங்க. அடுக்கி முடிச்சுட்டு பக்காவாக பார்க்குறாரு, ஃபோட்டோவும் எடுத்துக்கிறாரு. ஃபோட்டோ எடுத்துட்டு இப்போ தான் நம்மளுடைய ரூம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 4 மணிக்கு இவர் வந்து இவருடைய ஷிஃப்ட்டுக்கு கிளம்புறாருங்க. கரெக்டாக 4 மணிலேருந்து நைட்டு 12:30 மணி வரைக்கும் இவர் வந்து ஷிஃப்ட்டில் இருக்கிறாரு. அதே மாதிரி நைட்டு 9 மணிக்கு சாப்பிட்றாரு. ஆனால் சாப்பிட்டாலுமே இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக பசிக்கிற மாதிரி இருக்குது. சரி, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், என்னதான் பசிச்சாலும் ரூமில் தான் ஸ்நாக்ஸ் வச்சிருக்கிறோமே, அந்த ஸ்நாக்ஸை போய் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வராரு. நைட்டு 12:30 மணிக்கு இவருடைய ரூமை திறக்கிறாரு. ரூமை திறந்து பார்த்தா திரும்பவும் ஒரு மிகப்பெரிய ஷாக். நேற்று நைட்டு எப்படி இவருடைய ரூமில் பொருள்கள் எல்லாமே கலைஞ்சு கலைஞ்சு இருந்ததோ அதே மாதிரி இன்னைக்கு நைட்டுமே பொருள்கள் எல்லாமே கரைஞ்சு கலைஞ்சு தாங்க இருந்தது. ஸோ அதுலேயும் குறிப்பாக இந்த தின்பண்டங்கள், அந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் வச்சிருந்தார் இல்லையா, அந்த ஸ்நாக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முந்தின நாள் வந்து பொட்டலங்களாக வந்து பாத்ரூமில் விழுந்து கிடந்தது. ஆனால் இன்னைக்கு எப்படி விழுந்து கிடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஸ்நாக்ஸ் பாக்கெட் எல்லாமே பிரித்து அப்படியே கீழே பாத்ரூமில் கொட்டி விட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கொட்டி விட்டு இருந்ததுங்க. அதுக்கப்புறம் இவருடைய துணி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிழிஞ்சி கிழிஞ்சி அப்படியே கீழே போட்டு வைக்கப்பட்டிருந்தது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை பார்த்த உடனே இவருக்கு சரியான ஒரு கோபம். உடனடியாக அந்த ஃப்ளோரில் இருக்கிற மேனேஜர் இருப்பார் இல்லையா, ஸோ அவர் வந்து கூப்பிடுறாரு, என்னாச்சு, என்னுடைய ரூமை யார் வந்து ஆக்சஸ் பண்ணது அப்படின்னுலாம் வந்து கேட்குறாரு. அதுக்கு அந்த மேனேஜர் சொல்கிறாரு, சார் உங்களுடைய ரூம் யார் சார் வந்து வருவா, கண்டிப்பாக வரவே மாட்டோம், இது மேனேஜர் ரூம் அப்படின்றதுனால ஒரே ஒரு சாவி மட்டும் தான் இருக்குது, அந்த சாவியும் உங்ககிட்ட தான் இருக்குது. ஸோ இந்த ரூமுக்குள்ளே யாருமே வரல சார், வேணா சிசிடிவி வேணா செக் பண்ணுங்க அப்படின்றாங்க. இவர் போயிட்டு சிசிடிவியை செக் பண்ணுறாரு. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ரூம் பக்கம் யாருமே வரல அப்படின்றது மட்டும் இவருக்கு வந்து தெரியுது. ஸோ யாருமே வரல அப்படின்னா எப்படி ரூமுக்குள்ளே இருக்கிற பொருள்கள் எல்லாம் சிதறி கிடக்குது அப்படின்னு சொல்லி அப்போ தான் இவருடைய மனசுக்குள்ளே லைட்டாக பயம் வர ஆரம்பிக்குது. இருந்தாலும் இவர் வந்து ஒரு சீனியர் மேனேஜர் இல்லையா, பயந்தோம் அப்படின்ற ஒரு மேட்டரை காட்டிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு சரி சரி ஓகே ஓகே ஃபைன் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா ரூமுக்குள்ளே எல்லாத்தையும் ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ணுறாரு. அரேஞ்ச் பண்ணிட்டு படுத்து தூங்கலான்னு முயற்சி பண்ணுறாரு. ஆனால் இப்போ இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஒரு பசிங்க, இவரால் தாங்கவே முடியல. ஏன்னா ஆல்ரெடி 12:30 மணி 1 மணி ஆயிடுச்சு, ரொம்ப லேட் நைட் ஆகிட்டனால இவருக்கு வந்து பசி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சரி ரெஸ்டாரண்ட் எல்லாமே க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க, இருந்தாலும் ரெஸ்டாரண்ட் இருக்கிற பக்கம் போனால் ஏதாவது ஒன்று சாப்பிட்றதுக்காவது கிடைக்கும், யாராவது இருப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இவர் வந்து பார்த்தீங்கன்னா கப்பலுக்குள்ளே நடந்து போக ஆரம்பிக்கிறாரு. ஸோ காலையில் எந்த அளவுக்கு கப்பலுக்குள்ளே ஆக்டிவிட்டிஸ் அதிகமாக இருக்குமோ, எவ்வளோ அளவுக்கு மக்கள் நடமாட்டம் இருப்பாங்களோ, நைட் டைம் இவர் அந்த கப்பலுக்குள்ளே நடக்கும்போது ஒரு பீதியை தாங்க கிளப்புது. ஏன்னா ஒட்டு மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா யாருமே கிடையாது, காலியான ஒரு காரிடார், ஒரு மிகப்பெரிய இடம் நடந்து போகணும். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டுக்கு போகணும்னா கிட்டத்தட்ட 4 மாடி வந்து கீழே போகணுங்க. 4 மாடி இவர் வந்து கீழே போகிறாரு, லிஃப்ட்டில் போகிறாரு. லிஃப்ட்டில் போகும்போதும் தன்னந்தனியாக போகிறதுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. அப்படியே ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே என்டர் ஆகுறாரு. ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே பார்த்தாலும் யாருமே கிடையாது. ஷெஃப் ஷெஃப் யாராவது இருக்கிறீங்களா அப்படின்னு கூப்பிடுறாரு. யாருமே கிடையாது. ரெஸ்டாரண்ட்ஸோடைய லைட்ஸ் எல்லாமே ஆஃப் பண்ணப்பட்ட நிலையில தான் இருந்திருக்கு. அப்படியே இவர் வந்து பயத்தோடு அந்த ஒரு ரெஸ்டாரண்ட்டுடைய கிச்சன் ஏரியா இருக்கும் இல்லையா, அந்த கிச்சன் ஏரியாக்குள்ளே என்டர் ஆகுறாருங்க. என்டர் ஆகும்போது பட்டுன்னு இவருடைய கண்களுக்கு முன்னாடி யாரோ வந்து நின்ன மாதிரி ஒரு பிம்பத்தை பார்க்குறாருங்க. இவர் அப்படியே ஷாக் ஆகுறாரு. ஷாக் ஆகிட்டு கண்ணை தொடச்சிட்டு பார்க்கும்போது யாருமே கண் முன்னாடி இல்லை. யாரா இது, யாராவது ப்ராங்க் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப கூப்பிடுறாரு. ஷெஃப்னு கூப்பிடுறாரு. ஆனால் யாருமே பதில் சொல்லவே இல்லை. ஒருவேளை நம்ம தான் வந்து ஏதோ தப்பாக நினச்சிட்டோமோ அப்படின்னு சொல்லி பயந்துட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா, பசிச்சாலும் பரவாயில்ல, இதுக்கப்புறம் நம்ம சாப்பிடவே வேணாம், நம்ம கிளம்பி திரும்ப நம்மளுடைய ரூமுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லி திரும்ப இவருடைய ரூமுக்கே கிளம்பி வர்றாரு. இவருடைய ரூமுக்கு வராரு. ரூமுக்கு வந்து ரூம் கதவை திறக்கிறாரு. திறந்து பார்த்தா இன்னமும் ஒரு மிகப்பெரிய ஷாக். திரும்பவும் அடுக்கி வச்ச பொருள்கள் எல்லாமே அப்படியே கலைக்கப்பட்ட நிலையில இருந்திருக்கு. இந்த தடவை அப்படியே பொருளை பார்த்துட்டே இருக்காரு. பார்த்துட்டே இருந்து அப்படியே பெட்டில் பார்க்குறாருங்க. பெட்டில் பார்த்தா உண்மையிலேயே யாரோ பெட்டு மேலே படுத்துக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு பிம்பத்தை பார்க்குறாருங்க. ஹே who is this அப்படின்னு சொல்லி லைட்டை போட்டு பட்டுன்னு பார்க்குறாரு. பெட்டில் யாருமே இல்லை.
இப்போ இவருடைய மனசெல்லாம் அப்படியே படபடன்னு அடிக்க ஆரம்பிக்குது. இவருக்கு லிட்டலாக தெரியுது, ஆஹா இந்த ரூமுக்குள்ளே யாரோ ஒருத்தங்க இருக்காங்க, என்ன தவிர யாரோ ஒருத்தங்க இருக்காங்க, ஆனால் யாருன்றது மட்டும் தெரியல, என்னை பயம்படுத்த முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத வந்து புரிஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டை போட்டுட்டு அப்படியே உட்காந்துக்கிட்டே இருக்காருங்க. வெளியே கடல் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காரு. அப்படியே லைட்டாக சின்னதாக ஒரு ப்ளூ கலர் லைட் வந்து வெளியே எழிஞ்சிக்கிட்டு இருக்கு. அந்த லைட்டையே உத்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கரெக்டாக கிரவுண்டில், அதாவது யாராவது வந்து நின்னாங்கன்னா ஒருத்தருடைய நிழல் வந்து படும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு நிழல் மட்டும் பார்க்குறாருங்க. அந்த இடத்துல நின்றுக்கிட்டு இருக்கிற ஒரு பர்சனுடைய நிழல் விழுந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு நிழலை பார்க்குறாரு. அந்த நிழலை பார்த்துட்டு யாரா அந்த இடத்துல நின்றுக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு உத்து பார்க்குறாரு. ஆனால் அந்த இடத்துல யாருமே நிற்கலைங்க. ஆனால் யாரோ நின்றுக்கிட்டு இருக்க மாதிரி நிழல் மட்டும் விழுகுதுங்க. இதை பார்த்த உடனே இவருக்கு செம்ம அல்லு கிளம்பிடுது. ஆஹா, இதுக்கப்புறம் இந்த இடத்துல நம்ம இருக்கக்கூடாதுடா, இந்த ரூம்லேயே இருக்கக்கூடாது, உடனடியாக கேப்டனுடைய இதுக்கு போயிடுவோம், அதாவது ரூமுக்கு போயிடுவோம். கேப்டன்லாம் இருப்பாங்க இல்லையா. ஸோ இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா உடனடியாக ரூமை லாக் பண்ணுறாரு. குடு குடு குடுன்னு கேப்டனுக்கிட்ட ஓடுறாருங்க. கேப்டன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு ஹையர் கேட்டகரியில் இருக்கிறவர். கப்பலுடைய கேப்டன் கிட்ட போயிட்டு, என்னது இது, என்னுடைய ரூமில் இந்த மாதிரிலாம் ஆக்டிவிட்டீஸ் இருக்குது, இந்த மாதிரி நான் கிச்சனுக்கு போகும்போது வந்து ஒரு பர்சன் வந்து என் கண்ணு முன்னாடி வந்தாங்க, இதை நான் பார்த்தேன் அப்படின்னுலாம் சொல்லும்போது கேப்டனுடைய முகம் மாறுது. கேப்டன் கிட்ட என்னாச்சு, யார் அந்த பர்சன், யாராவது என்னை பயம்படுத்த ட்ரை பண்ணுறாங்களா, இல்லை யாராவது ப்ராங்க் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கேப்டன் எதுவுமே சொல்ல, நீங்கள் பார்த்த விஷயத்தை யாருக்கிட்டையும் தயவு செய்து சொல்லாதீங்க, அந்த ரூம் உங்களுக்கு வேணாம், உங்களுக்கு வேற ஒரு ஸ்வீட் ரூம் வந்து அரேஞ்ச் பண்ணுறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. என்னங்க நீங்கள் இவ்வளோ பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, யாரோ என்ன பயம்படுத்த முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறேன், நீங்கள் எந்த விதமான ஒரு ஆக்ஷனும் எடுக்கல. இன்ஃபேக்ட் நான் ஒரு சீனியர் மேனேஜர், எனக்கே இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது அப்படின்னா மற்றவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சுன்னா எப்படி நீங்கள் ஆக்ஷன் எடுப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்காரு. ஆனால் கேப்டன் எதுவுமே பதில் சொல்லாமல் என்ன சொல்றாரு அப்படின்னா, உங்களுக்கு வேற ஒரு ரூம் கொடுக்குறோம் sir, sorry for the inconvenience அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு ஸ்வீட் ரூம் வந்து இவருக்கு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த ரூமில் போய் ஸ்டே பண்ணுறாரு. இவருக்கு எந்த விதமான ஒரு அமானுஷமான நிகழ்வுகளும் நடக்கல. ஆனால் இவருடைய மனசுக்குள்ள இருக்கிற கேள்வி என்னன்னா, யாரு அந்த ஒரு நபர், ஏன் என்னுடைய கண்களுக்கு முன்னாடி வந்து வந்து போகணும், ஏன் என்னுடைய பொருட்கள் எல்லாமே கலைச்சு போடணும், எதுக்காக அந்த ரூமில் மட்டும் இப்படிப்பட்ட ஒரு ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் நடக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி இவருடைய மனசுக்குள்ள திரும்ப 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 ஓடிக்கிட்டே இருந்ததுங்க. அதுக்கப்புறம் இவர் வந்து ஒரு லிஸ்ட் எடுக்கிறாரு. அந்த லிஸ்ட் யாருடைய லிஸ்ட்னு கேட்டிங்கன்னா, இந்த கப்பலில் இதுக்கு முன்னாடி வேலை பண்ணவங்களுடைய லிஸ்ட் யார் இருக்காங்க, யார் யாரெல்லாம் திரும்ப வேலை பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த கப்பலில் ரெண்டே பேர் மட்டுமே தான் திரும்ப கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமா இந்த கப்பலில் வேலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தர் அந்த கப்பலுடைய கேப்டன், இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஒரு தொழிலாளி, அதாவது ஒரு மால் மாதிரி ஒரு இடம் இருக்குது, அந்த மாலில் ஒர்க் பண்ணுற ஒரு ஸ்டாஃப். சரி, இந்த ஸ்டாஃபை போயிட்டு மீட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டாஃபை போய் மீட் பண்ணுறாரு. இவருக்கு நடந்த நிகழ்வுகள் எல்லாம் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த கப்பலில் என்னதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அந்த ஸ்டாஃப் சொன்ன பதிலை கேட்டு இவர் அப்படியே ஆடி போயிடுறாரு. கிட்டத்தட்ட ஒரு 12 வருடங்களுக்கு முன்னாடி இந்த கப்பலில் வந்து பார்த்தீங்கன்னா பிரசாந்த் அப்படின்ற ஒரு பையன் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தான். அந்த பிரசாந்த் அப்படின்ற ஒரு பையனுமே வந்து பார்த்தீங்கன்னா நைட் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தான். அவன் சீனியர் மேனேஜர் கேட்டகரியான்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க, அசிஸ்டன்ட் மேனேஜர் கேட்டகரியில் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தான். ஆனால் இந்த கப்பலுடைய மேனேஜர், அதாவது சீனியர் மேனேஜர் வந்து திடீர்னு உடல்நிலை சரியில்லாமல் அவர் வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கே போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடுது. ஸோ நடு பிரயாணத்தில் வந்து அவர் கிளம்பி போயிட்டதுனால வேறு வழியே இல்லாமல் இந்த பிரசாந்த் அப்படின்ற ஒரு பையனை தான் சீனியர் மேனேஜராக வந்து போடுறாங்க. ஸோ இந்த பிரசாந்த் அப்படின்ற பையனுக்கு கொடுக்கப்பட்ட ரூம் தான் அந்த ஸ்வீட் ரூம், அதாவது நோயல் தங்கியிருந்தார் இல்லையா, அந்த ஒரு ரூம் வந்து கொடுக்கப்பட்டது. ஸோ அந்த பிரசாந்த் அப்படின்ற பையனுக்கு எந்த விதமான ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாதுங்க. ஸோ டோட்டலாக டீ டோட்டலர், என்ன மாதிரின்னு சொல்லாமல் நோ ஸ்மோக்கிங் நோ ட்ரிங்கிங் அந்த மாதிரி ஒரு பாலிசி இருக்கிற பையன். ஆனால் ஒரே ஒரு பழக்கம் என்னன்னா நல்லா சாப்பிடுவானா, சாப்பிட்டுக்கிட்டே இருப்பானா, நல்லா எக்ஸசைஸ் பண்ணுவானா. இது மட்டும் தான் அந்த பிரசாந்துக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். ஸோ அதே மாதிரி இவருக்கு நோயலுக்கு எப்படி பசிச்சதோ அதே மாதிரி பிரசாந்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா பசிச்சிருக்கு. ஸோ நைட் டைமில் ஷெஃப் கிட்ட கேட்காம அவர் வந்து பார்த்திங்கன்னா கிச்சனுக்குள்ளே போகக்கூடாது. சரி இருந்தாலுமே பசிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து கிச்சனுக்குள்ளே போயிருக்காரு. யார்? பிரசாந்த் அப்படின்ற பையன் கிச்சனுக்குள்ளே போயிருக்காரு. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஃப்ரிட்ஜ் இருந்திருக்குங்க. ஃப்ரிட்ஜ் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி சின்ன ஃப்ரிட்ஜெலாம் கிடையாது. ஒரு மிகப்பெரிய ரெஸ்டாரண்ட்ஸ்ல எல்லாமே ஒரு ஃப்ரீசர் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஃப்ரிட்ஜ் இருக்கும். அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 அடுக்கு மாடியே வீடே கட்டலாம், அவ்வளோ அளவுக்கு பெரிய ஃப்ரிட்ஜாக இருக்கும். ஸோ டோர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 100-120 கிலோ இருக்கிற மிகப்பெரிய இரும்பு டோர்லாம் இருக்கும். அந்த ஃப்ரீசருடைய டெம்பரேச்சர்லாம் எப்படி இருக்கும்னா -10 டிகிரிஸ் -20 டிகிரிஸ்ன்னு இருக்கும். ஸோ எனக்கு ஏன் இவ்வளோ தெரியுதுன்னு கேட்டிங்கன்னா, அதே மாதிரி ஒரு ஃப்ரீசர் வந்து பார்த்திங்கன்னா என் ஃப்ரெண்டு வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் ஒர்க் பண்ணியிருந்தான், அதாவது ஃபாரின் ரெஸ்டாரண்ட்டில் ஒர்க் பண்ணியிருந்தான். ஸோ அந்த ஒரு ஃப்ரீசருக்குள்ளே என்னை கூட்டிகிட்டு போனான். கூட்டிகிட்டு போய் ஜஸ்ட் ஒரு செகண்ட் ஒரு 2 செகண்ட் தாங்க இருந்திருப்பேன். அப்படியே கட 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 நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் என் ஃப்ரெண்டு என்ன சொன்னான் அப்படின்னா, இந்த ஃப்ரீசருக்குள்ளே யார் வந்தாலுமே இந்த ஃப்ரீசருடைய டோரை ஓப்பன் பண்ணி தான் வச்சுப்போம். அந்த ஓப்பன் பண்ணி நின்றுக்கிட்டு இருக்கிற பர்சன் நாங்கள் வெளியே வர வரைக்கும் அந்த டோரை விட்டு போகவே கூடாது அப்படின்ற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுத்துருப்போம் அப்படின்னாரு. எதுக்காகடா அப்படி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ தான் என் ஃப்ரெண்டு சொன்னாப்புல, இந்த மாதிரி தப்பி தவறி இந்த டோர் வந்து லாக் ஆகிடுச்சுன்னா இந்த டோரை வெளியிருந்து மட்டும்தான் ஓப்பன் பண்ண முடியும், உள்ளே இருந்து ஓப்பன் பண்ணவே முடியாது. அப்படி உள்ளே லாக் ஆகிட்டு நம்ம ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷம் இருந்தாலே நம்ம காலி, செத்துருவோம். ஏன்னா உள்ளே இருக்கிற டெம்பரேச்சர் -20 டிகிரிஸ் அப்படின்னு சொல்லி என் ஃப்ரெண்டு சொன்னாப்புல. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து எனக்கு இப்போ தெரியுது. இந்த ஸ்டோரியில் இதே மாதிரி தான் நடந்திருக்கு. இந்த பையன் வந்து போயிருக்கான், அந்த இடத்துல ஏதாவது இருக்கா சாப்பிட்றதுக்குன்னு சொல்லி பார்த்துருக்கான், எதுவுமே கிடைக்கல. சரி அந்த ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான்னா ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணுறான். கிட்டத்தட்ட ஒரு 150-200 கிலோ டோர்னு வச்சுங்களேன். ஓப்பன் பண்ணுறான். அந்த ஃப்ரிட்ஜோடைய டோர் ஓப்பன் ஆகவே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்கான், ஒரு டேபிள் இருக்குங்க, அந்த டேபிள் எடுத்துகிட்டு வந்து முட்டு கொடுத்துட்டு இவன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரீசருக்குள்ளே போயிருக்கான். அந்த ஃப்ரீசருக்குள்ளே போயிட்டு ஏதாவது பொருளை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அது அவ்வளோ ஹெவியான ஒரு டோர், ஒரு சின்ன டேபிளை தான் முட்டு கொடுத்து நிற்க வச்சிருக்கான். ஸோ அந்த ஹெவியான டோர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து லாக் ஆகிடுது. லாக் ஆனதில் அந்த ஒரு ஃப்ரீசர் வந்து க்ளோஸ் ஆகிடுதுங்க. க்ளோஸ் ஆன உடனே யாருமே கிடையாது அந்த பையனை காப்பாற்றுறதுக்கு. அடுத்த நாள் காலையில் தான் வந்து அந்த ஃப்ரீசரை ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த பிரசாந்த் அப்படின்ற ஒரு பையன் அந்த ஃப்ரீசருக்குள்ளேயே ஃப்ரீஸ் ஆகி இறந்து போய் கிடக்குறான். அந்த பையன் இறந்து போனதுக்கு அப்புறம் தான் அந்த கப்பலுக்குள்ள நிறைய அமானுஷமான விஷயங்கள் எல்லாம் நடக்க ஆரம்பிச்சது. குறிப்பாக இந்த பிரசாந்த் அப்படின்ற பையனுடைய உருவம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சது. ஸோ ஒருத்தராக அந்த கப்பலில் வேலை பண்ணிக்கிட்டு இருந்தவங்க, இந்த கப்பலுக்கு மட்டும் நாங்கள் வேலைக்கு வரவே மாட்டோம், எவ்வளோ காசு கொடுத்தாலும் சரி இந்த கப்பலை நாங்கள் வேலை செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒருத்தராக வேலையை விட்டு போக ஆரம்பித்தாங்க. கடைசியில் இந்த கப்பலில் மிச்சம் இருக்கிறது ரெண்டே பேர் தான். ஒருத்தர் அந்த கேப்டன், ரெண்டாவது இந்த மாலில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க இந்த ஒரு பையன். ஸோ இந்த ரெண்டு பேர் மட்டுமே தான் அந்த கப்பலில் இருக்காங்க. இவங்களும் ஏன் இருக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கும் அந்த கிச்சனுக்கும் எந்த விதமான ஒரு சம்பந்தமும் இல்லை. இவங்க அந்த ஸ்வீட் ரூமுக்கும் போக போகிறதில்ல. அந்த ஸ்வீட் ரூமுக்குள்ளே ஏன் உங்களுடைய பொருட்கள் கலைஞ்சி இருந்தது அப்படின்னா, அந்த பையனுக்கு இந்த மாதிரி ப்ராப்பராக அரேஞ்சாக இருந்தால் பிடிக்கவே பிடிக்காது. ரூம் அப்படின்னா வந்து கலைஞ்ச நிலையில தான் இருக்கணும், எல்லா பொருள்களும் அங்கங்கே சிதறி போய் கிடக்கணும், அப்போ தான் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் உங்களுடைய ரூமில் நீங்கள் ரொம்ப ப்ராப்பராக எல்லாமே அடுக்கி வச்சிருந்த ஒரு காரணத்தினால அந்த பையனுடைய ஆன்மா உங்களுடைய ரூமில் இருக்கிற பொருள்களெல்லாம் கலைச்சி போட்டிருக்கு. அதே மாதிரி உங்களை அந்த ரூம்லேருந்து காலி பண்ணுறதுக்கு அது எண்ணற்ற வேலைகளை வந்து பண்ணியிருக்கு அப்படின்ற ஒரு மேட்ரை அந்த பையன் வந்து நோயல் கிட்ட சொல்கிறாருங்க. இந்த ஒரு கதையை கேட்ட உடனே மனுஷன் கப்பலில் இருப்பாரா? ஆஹா, என்ன ஆனாலும் சரி, எவ்வளோ கோடி ரூபாய் சம்பளம் கொடுத்தாலும் சரி, எனக்கு இந்த கப்பலும் தேவையில்லை, இந்த வேலையும் தேவையில்லை. அடுத்த போர்ட், அதாவது ஒரு கப்பல் கிளம்பிச்சு அப்படின்னா ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு ட்ராவல் பண்ணுறதுக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஊர்களில் வந்து நின்று நின்று போகும். ஸோ இவருடைய ஃபேமிலியில் ஒரு எமர்ஜென்சி அப்படின்ற மாதிரி கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட ஆல்ரெடி இவர் சொல்லிட்டாரு. அவங்களுமே கால் பண்ணுறாங்க. அடுத்த ஊருக்கு போய் நின்ன உடனே அவர் வந்து பார்த்திங்கன்னா கப்பல்லேருந்து இறங்குறாரு. இறங்கி வீட்டுக்கு போனவர் தான். அதுக்கப்புறம் கடலும் வேணாம் கப்பலும் வேணாம் அப்படின்னு சொல்லி வீட்டோடய செட்டில் ஆகிட்டாருங்க. அது வரைக்கும் கடலை லவ் பண்ண ஒரு பர்சன் அதுக்கப்புறம் கடலுக்குள்ளே போகவே இல்லை. இப்போ அவர் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் பண்ணிட்டு அவர் வந்து சென்னையில் செட்டில் ஆயிருக்காரு. ஸோ இந்த ஒரு நிகழ்வு எனக்கு கேட்கும்போதே பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஏன்னா யோசிச்சு பாருங்கள், ஒரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயங்கரமாக ரசிக்கக்கூடிய ஒரு விஷயம், நேச்சரிஸ்டிக்காக இவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு கடல் இருக்குது, அந்த கப்பல் இருக்குது, இவ்வளோ பிரம்மாண்டமான இடத்துல இருந்தாலுமே அந்த இடத்துல ஒரு அமானுஷம் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சதுக்கப்புறம் எப்படி நம்மளால் அந்த இடத்துல வேலை பண்ண முடியும்? கண்டிப்பாக வேலை பண்ண முடிஞ்சிருக்காதுல. ஸோ இதே மாதிரி ஒரு நிலைமை உங்களுக்கு வந்தது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஃபன்னான கமெண்ட்டாக போட்டு விடுங்க. இந்த வீடியோவுக்கும் ஒரு 3000 லைக் அண்ட் 300 கமெண்ட் போட்டிங்க அப்படின்னா எனக்கு ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷனல் பூஸ்டராக இருக்கும். இதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது அமானுஷமான நிகழ்வுகள் நடந்திருந்து அந்த நிகழ்வுகளை என்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்னோட இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிட்டு என்னோட இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணுங்க, இல்லை என்னோட மெயில் ஐடிக்கு மெயிலாக சென்ட் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய நிகழ்வுகளும் நம்மளுடைய சேனலில் வீடியோஸாக போடப்படும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் Varadharaja signing off. Thank you and bye.